Praise Lord. இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி ஒன்று, வேத பாரகரும் பரிசேயரும் எங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்றார்? பதில் மோசேயினுடைய ஆசனத்தில். கேள்வி இரண்டு, அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறவர்கள் யார்? பதில் வேத பாரகரும் பரிசேயரும். கேள்வி மூன்று, சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் விரும்புகிறவர்கள் யார்? பதில் வேத பாரகரும் பரிசேயரும். கேள்வி நான்கு, யார் உங்களுக்கு போதகராயிருக்கிறார்? பதில் கிறிஸ்து ஒருவரே. கேள்வி ஐந்து, எங்கே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள்? பதில் பூமியிலே. கேள்வி ஆறு, நீங்கள் யார் என்றும் அழைக்கப்படாதிருங்கள். பதில் குருக்கள். கேள்வி ஏழு, கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு எப்படி இருக்கிறார்? பதில் குருவாயிருக்கிறார். கேள்வி எட்டு, உங்களில் பெரியவனாயிருக்கிறவன் உங்களுக்கு எப்படி இருக்க கடவன்? பதில் ஊழியக்காரனாயிருக்க கடவன். கேள்வி ஒன்பது, தன்னை உயர்த்துகிறவன் டேஷ். பதில் தாழ்த்தப்படுவான். கேள்வி பத்து, தன்னை தாழ்த்துகிறவன் டேஷ். பதில் உயர்த்தப்படுவான். கேள்வி பதினொன்று, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறவர்கள் யார்? பதில் வேதபாரகர் பரிசேயர். கேள்வி பனிரெண்டு, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுகிறவர்கள் யார்?
பதில் வேதபாரகர், பரிசேயர். கேள்வி பதிமூன்று.
கேள்வி பதிமூன்று.
ஒருவனை தங்கள் மார்க்கத்தானாக்கும்படி எதை சுற்றித் திரிகிறார்கள் என்றார்?
ஒருவனை தங்கள் மார்க்கத்தானாக்கும்படி.
பதில் சமுத்திரத்தையும் பூமியையும். கேள்வி பதினான்கு. எதின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள் என்றார்? பதில் தேவாலயத்தின் பொன்னின் பேரில். கேள்வி பதினைந்து. வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் யார் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான்? பதில் தேவனுடைய சிங்காசனத்தின் பேரிலும் அதில் வீற்றிருக்கிறவர் பேரிலும். கேள்வி பதினாறு. வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள் என்று யாரை சொன்னார்? பதில் வேதபாரகர், பரிசேயர். கேள்வி பதினேழு. உங்களை குறித்து நீங்களே எப்படி சாட்சிகளாயிருக்கிறீர்கள் என்றார்? பதில் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவர்களுக்கு புத்திரராயிருக்கிறீர்கள் என்று. கேள்வி பதினெட்டு. யாரை உங்களிடத்தில் அனுப்புகிறேன் என்றார்? பதில் தீர்க்கதரிசிகளையும் ஞானிகளையும் வேத பாரகரையும். கேள்வி பத்தொன்பது. தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே யாரை கொலை செய்தீர்கள் என்றார்? பதில் பரகியாவின் குமாரனாகிய சகரியா. கேள்வி இருபது. எது உங்களுக்கு பாழாக்கி விடப்படும் என்றார்? பதில் உங்கள் வீடு. God bless you.